So I am going to completed in English. இங்கிலீஷில் சொல்லி முடிச்சாச்சு. இப்போ அந்த mother tongue Gandhiji told up to standard study from mother tongue. Gandhi என்ன சொன்னான்னா, அஞ்சாவது வரைக்கும் தமிழ் மீடியத்தில் படிக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ தமிழ் தான் கடகடன்றது. இங்கிலீஷு, ஹிந்தி, மராட்டி யோசிச்சு தான் பேச வேண்டியிருக்கு. தமிழனுக்காக தமிழன். தமிழ் வந்து நம்ம தாய்மொழி, ஒரு இது ரத்தத்தில் கலந்த மொழி. அது வந்து ஒரு சான்ஸ்கிரிட்லேருந்து தொ தொடங்கியது. அந்த காலத்தில் இருந்து தமிழில் வந்து உருவானது. இப்போ வந்து நம்ம இன்றைக்கி எப்படின்னா, நம்ம இன்றைக்கி குடியரசு தினத்தை பற்றி பேசுகிறோம். அதாவது வெளிநாட்டுக்காரங்க, பிரிட்டிஷ்காரங்க இருக்காங்க, இந்திய நாட்டில் வந்தாங்க. நிலம் எல்லாம் இருக்குது, நிலம் இருக்குது. தஞ்சாவூர் சீமையில் கண்ணு தாவி வந்தேன் பொன்னியம்மா, என் தந்த மதுரையில் நான் தமிழை வளர்த்த ஆண்டியம்மா, குடகு மலையை விட்டு கொங்க நாட்டை தாண்டி வந்து கொ ஜெயிக்க வந்தேண்டி, அடி காவேரி நான் நாட்டை ஜெயிக்க வந்தேண்டி, அடி காவேரி நான் நாட்டை ஜெயிக்க வந்தேண்டி, தஞ்சாவூர் சீமையில் கண்ணு வந்தேன் வை எம்மா, தங்க மதுரையில் நான் தாய் கன்னியம்மா, மீனாட்சி அம்மன் வந்து மேனி பாலிட்ட நடி டடட, சி அம்மன் வந்து மேனி பாலிட்ட அடி, பொன்னான வைகை நதியடி, காவேரி நான் கொங்கு நாட்டை தண்ணி வந்தேனே, கங்கையம்மா வைகையம்மா கடலில் கலைக்கும் பொன்னியம்மா, உங்களுக்குள் சந்தை வந்தால் ஒருமைப்பாடு கிடைக்காதேலேலோ. எனக்கும் தெய்வமெல்லாம் உங்களைப் போல நதிகளம்மா, நவனிக்கும் தெய்வமெல்லாம் வந்தோம் ஏலேலோ, மனிதனை நம்பி வந்தோம் இல்லை அம்மா, மண்ணை நம்பி பாடுபட்டோம் தீர்ந்து போச்சு தொல்லையம்மா, இது போச்சு தொல்லேலேலோ. ஜனநாயகம் தலைத்திடணும் உன்னை திடணும், பாட்டாளி ஜெயிச்சிடணும், பாரதமோ உயர்ந்திடணும், பாரதமோ ஏறணும் ஏலேலோ. அப்படி எல்லாம் இருக்குது. அப்புறம் தங்கம் பொண்ணு, தங்கமே பொண்ணு எல்லாம் விளையுது. நல்லா தங்கம் பொண்ணு வைரம் எல்லாம் இருக்குது. நம்ம இந்திய நாட்டில் இல்லாத இதெல்லாம் எனக்கு ஒன்றுமே கிடையாது. தங்கம் இருக்குது, வைரம் இருக்குது, எல்லாம் தங்கம் இருக்குது, கா கார்க்கு இருக்குது, எல்லா இது எல்லா ஐம்பொன்கள் இருக்குது. நல்லா பிரிட்டிஷர்ஸ் வந்து வியாபாரம் பண்ண வந்திருக்காங்க அங்கே. எப்படி வந்து இப்போ அமெரிக்கா ரஷ்யாக்காரங்க எப்படி வராங்க, அதே போல் அவங்க வியாபாரம் பண்ண வந்திருக்காங்க. நம்ம இங்கே போய் அங்கே இன்வெஸ்ட் பண்ணுறது, அங்கேருந்து இன்வெஸ்ட் பண்ணுறது, அதனால வந்திருக்காங்க. அப்புறம் பார்த்தாங்க, ஏ அப்பா எல்லாம் கிடைக்க, தானியம் இருக்குது, எல்லாம் இருக்குது, ஐம்பதும் ஐம்பொறி இருக்குது, அப்படி எல்லாம் கிடைக்கிது அப்படின்னு சொல்லிட்டு வந் கொண்ட வந்த பிடாரி ஊர் பிடாரியை விரட்டிச்சான். அந்த கதையில் எல்லாம் வந்து உட்காந்துட்டாங்க. உட்காந்து ஆ சரி ஆட்டையை போட்டுறோம் அப்படின்னு சொல்லுவாங்களே. இப்போ அடுத்தவன் சொத்தை ஆட்டையை போட்டாங்கனாக்கா அந்த அடுத்தவன் சொத்தை ஆட்டையை போட்டான் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்த வீட்டையும் அமுக்கிட்டான் அப்படின்னு சொல்லுவாங்க.
செத்தான் அமுக்கிட்டான் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல் வெளிநாட்டிலேருந்து வந்தவங்க வந்து இங்கே வந்து இந்தியாவில் நிறைய இவ்வளோ விளையுது. அதெல்லாம் பார்த்தோன்னா நம்ம வச்சுக்கலாம்னு இங்கேயே உட்காந்துட்டாங்க. அப்போ கிழக்கு மேற்கு வடக்கு தெற்கு எல்லா லீடரும் சும்மா விடுவாங்களா? ஏன் ஒண்டா வந்த பிடாரி ஊர் பிடாரி வரட்டுச்சு அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் சேர்ந்து ஈஸ்டர் பாரதியார் பாரதிதாசன் பாட்டு மூலம் விழிப்புணர்ச்சி கொண்டு வந்தாங்க. அப்புறம் வந்து கப்பல் ஓட்டின தமிழர் வ உ சிதம்பரனார், உன் பொருளெல்லாம் வாங்க முடியாது, கப்பல் எங்கள் குல கப்பல், எங்கள் கடல், எங்கள் நிலம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து கப்பல் ஓட்டினார். அப்புறம் வந்து சிவ சிதம்பரனார் இருக்காங்க, செக்கிழுக்க வச்சாங்க ஆடு மாடு தான் மாடை தான் செக்கிழுக்கும், மனுஷனை போய் செக்கிழுக்க வச்சிருக்கோம். அப்புறம் தூக்கில் போட்டாங்க, நீ பிரிட்டிஷுக்கு எதிராக பண்ணுதேன்னு சொல்லிட்டு கயத்தாறு இருக்குது மதுரையில், அதில் வந்து கட்டப்பன் வீரபாண்டிய கட்டபொம்மனை தூக்கிலிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த ஜான்சிக்கு ராணி பெண்ணு அவங்க மகளை பின்னால் வச்சுக்கிட்டு சண்டை போடுவாங்க பிரிட்டிஷுக்கு எதிராக ஓலை வச்சுக்கிட்டு. அப்புறம் நம்ம மராட்டி சிவாஜி இருக்காங்க வடக்க, கிழக்கு மேற்கு, கிழக்கு மேற்கு மேற்கில் மேற்கு சைடு நான் வந்து இந்த சைடு தமிழ்நாடு இருக்குது, இங்கே ஆந்திரா கர்நாடகா கேரளா அப்படி இங்கே போனால் இங்கே வந்து ம இந்த இது கிழக்கு கிழக்கு அஸ்ஸாம் மேகாலயா மணிப்பூரா இருக்குது. இப்போ இது தெற்கு வந்தாச்சு. இப்போ வடக்க போனால் அதில் வந்து மகாராஷ்டிரா இருக்குது, குஜராத் இருக்குது. மகாராஷ்டிராலேருந்து வீரபாண்டிய கட்டபொம்மன், குஜராத்தில் வந்து நம்ம காந்திஜி இருக்காங்க. அப்புறம் அப்படியே போய் வடக்க போய் ஹிமாலயா இருக்காங்க, பாகிஸ்தான் இருக்குது, அப்படி மத்திய பிரதேசம் அங்கெல்லாம் இருக்கப்போ கோபாலகிருஷ்ண கோகலேன்னு இருக்காங்க. அப்புறம் வீரபாண்டிய கட்டபொம்மன் வந்து வீரபாண்டிய கட்டபொம்மன் வந்து தூக்கிலிட்டாங்க கயத்தாறில். அப்புறம் வந்து சுதேச கப்பல் வ உ சி, பாரதியார் பாரதிதாசன், கோபாலகிருஷ்ண கோகலே. அதுக்கப்புறம் வந்து நம்ம மராட்டி சிவாஜி வந்து அங்கே சைன் ஒரு இடத்துல குகை இருக்கும், அந்த பிரிட்டிஷர் பிடிக்க வருவார். அவர் குகைக்கு உள்ளே ஓடிடுவார், பிடிக்கவே முடியாதான், எங்கேயாவது இங்கே உள்ளோடி அண்டர் கிரவுண்டை வச்சு இங்கே ஓடி வந்து அங்கே ஓடி ஓடிடுவார். எங்கே இருக்காது. நான் பாம்பேயில் வேலை பார்த்தேன். நான் வந்து இப்போ மராட்டி இந்தியன் அப்படின்னு சொல்லுவாங்க, அமெரிக்கன் இந்தியன் சொல்லுவாங்க. அது போல் நான் வந்து ஒம்பது வருஷம் மராட்டியில் இருந்தேன். நினச்சா M S C maths B Ed M Ed M Phil in education. வருஷம் ஆசிரியருக்கு ஆசிரியர். நான் வந்து ஆசிரியர் பயிற்சி பள்ளியில் வந்து பிஎடு டிஎடு எம்எட் அவங்களுக்கெல்லாம் சொல்லிக் கொடுத்துருக்கேன். ஆனால் வந்து எம்எஸ்சி எம்எட் எம்ஃபில் இப்போ வருஷம் சர்வீஸு நாலு மொழி தெரியும். பாம்பேயில் கட்டி கொடுத்த நாலு மொழி தெரியாத முன்னியம். அது வந்து இங்கே உள்ள வேலை போச்சாலும் இங்கே ஏழு கோடி ஒரு லட்சம் அங்கே தந்து போனாலும் பாம்பேயில் போய் நாலு மொழி உலகுக்கு டீச் பண்ண, ஆங்கில உலகுக்கு தமிழ், தமிழ் எனக்கு ஹிந்தி இந்தியாவுக்கு மராட்டி மகாராஷ்டிரா, அது ஒரு பெருமை தானே. அது எங்கள் அப்பா பெருமை தான். அங்கே கல்யாணம் முடிச்சு கொடுத்தா ஒன்றும் லாபம்.
அப்புறம் வந்து எல்லா இடத்துலையும் ஈஸ்ட்டு வெஸ்ட்டு நார்த்து சவுத்து எல்லோரும் வந்து பிரிட்டிஷர் நம்ம இடத்துக்கு வந்து நம்மளையே விரட்டுதான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் அகெயின்ஸ்டாக பண்ணாங்க. அப்புறம் வந்து வாஞ்சிநாதன் ஒருத்தவங்களை வந்து ஒரு ட்ரெயினில் அந்த வாஞ்சிநாதன் ஒரு ரயில்வே ஸ்டேஷன் இருக்குது, அவர் கொடி வச்சுருந்தார். என்னெல்லாம் கொடியை வச்சுருக்கா வந்தே மாதரம் அப்படின்னு சொல்லி அடி அடின்னு அடித்து மண்டையில் அடித்து ரத்தம் வந்து அப்போமா அவர் கொடியை விடலை. வந்தே மாதரம் பாரத் மாதா ஜெயன்னு சொல்லி உயிர் மூச்சு விட்டார். நான் மறக்கவே முடியாது. அப்புறம் திருப்பூர் குமரன் அவரும் அப்படி தான், அவர் தான் வாஞ்சிநாதன் வாஞ்சி ஸ்டேஷனில் வந்து கொன்னாங்க. அப்புறம் திருப்பூர் குமரன் அப்படி தான் கொடியை வச்சுட்டு அது இது அவரையும் கொன்னுட்டாங்க. திருப்பூர் குமரன் சொல்லுவாங்க, திருப்பூர்னு ஊர் இருக்காங்க. அப்புறம் வந்து வ உ சிதம்பரனார், அப்புறம் ஜான்சி ராணி, அப்புறம் எல்லோரையும் கண்டிப்பாக நினைவு கூறணும் இந்த நாளில். அப்புறம் காந்திஜி, காந்தி வந்து அகிம்சையில் போன சர்தார் வல்லபாய் பட்டேல் இரும்பு மனிதன். அப்புறம் வந்து சுபாஷ் சந்திர போஸ், மருது பாண்டி, தேவர் காலத்தில் மருது பாண்டி, அவங்கெல்லாம் எல்லாம் பிரிட்டிஷுக்கு எதிராக வந்து சுபாஷ் சந்திர போஸும் மருது பாண்டியும் நம்ம நேவியில் தான் பண்ணோம். தரைப்படை, கப்பல் படை, ஏற்படை மூலம் பிரிட்டிஷர்ஸ் வந்து விரட்டணும் அப்படின்னு சார் ஃபைட் பண்ணாங்க. வீரத்தை இரும்பு மனிதன் சொல்லுவாங்க, சர்தார் வல்லபாய் பட்டேல் அயன்மேன் இரும்பு மனிதன் சொல்லுவாங்க. சுபாஷ் சந்திர போஸும் நம்மளுடைய இதுக்காக உயிரை விட்டாங்க. அதே நம்முடைய சுதந்திரத்துக்காக அவங்களையும் மறக்க முடியாது. நேவி ஆர்மியிலேருந்து. அப்புறம் வந்து சம் கோபாலகிருஷ்ண கோகலே, அப்புறம் அவங்கெல்லாம் சேர்ந்து இப்படி வந்து பிரிட்டிஷர்ஸ் வந்து துப்பாக்கி எடுத்துகிட்டு வருவாங்க. அமெரிக்காவில் உள்ள துப்பாக்கி எடுத்து அவங்க வந்து சுட்டுருவாங்க. திரு ஜாலியன் வாலா பாக்குங்கிற வந்து ஒரு மீட்டிங் வச்சாங்க. ஆயிரம் வர பறவையை போல் ஒரு பெரிய வால் இருக்கும் சோறு சோறுக்குள்ளே வச்சு பறவையை சுட்டாங்கனாக்கா ஆயிரம் வரை சுட்டு எல்லாத்துக்கும் கோவம் வந்துட்டு எங்கள் ஆளை சுடுதே, நீ இந்தியா நாட்டில் வந்து இங்கே வந்து பிழைக்க வந்த பையில எங்கள் நாட்டு இந்தியாக்காரங்களை சுடுதே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் கோவம் ஆகிட்டு. அப்புறம் ஒவ்வொரு ஈஸ்ட் கிழக்கு east west north India is the best, கிழக்கு மேற்கு வடக்கு இந்தியா தான் பெஸ்ட்டுன்ட்டு ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு லீடர் எல்லாம் சேர்ந்து வந்து இப்படியே நம்ம கா நேரு மாமா, காந்திஜி, காந்தி வந்து அஹிம்சை எப்போ துப்பாக்கி வச்சுருக்கோம் சத்து உப்பு சத்தியாகிரகம்ன்ட்டு தாண்டி யாத்திரை பண்ணார். பிரிட்டிஷார்காரன் செட்டு ட்ரெஸ்ஸே உடுத்தக்கூடாதுன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் எரிச்சிட்டாங்க, லைட்டு கலர் இருக்கும். அப்புறம் வந்து அவர் வந்து நம்ம வந்து பருத்தி ஆடை தைக்கணுன்ட்டு ராட்டினம் நெய்தார். அப்புறம் வந்து தாண்டி யாத்திரை உப்பு சத்தியாகிரகம் உப்பு போடாமல் நம்ம மோர்ச்சா பண்ணுவோம்ல, எப்படி ஸ்ட்ரைக் பண்ணுவோம், அது போல் அமைதியான முறையில் வந்து உப்பு சத்தியம் பண்ணால். அப்புறம் வ உ சி கப்பல் விட்டு தமிழர் வெளிநாட்டு கப்பலில் பயன்படுத்தக்கூடாது, நம்ம துணி தைக்கணும்னு எரிச்சிட்டு அப்புறம் நம்ம சுதேசிய கப்பல் அப்படின்ட்டு தான் வந்து அவசியத்தில் வெள்ளி பனிமலை மீது லாவுவோம், பனி மேலே கடல் முழுதும் கப்பல் இடுவோம், பள்ளித்தலம் அனைத்தும் கோயில் செய்வோம், எங்கள் பாரத தேசம் என்று தோள் கொட்டுவோம், எங்கள் பாரத தேசம் என்று தோள் கொட்டுவோம், வெள்ளி பனிமலை மீது லாவுவோம், அடி மேலே கடல் முழுதும் கப்பலிடுவோம், பள்ளித்தலம் அனைத்தும் கோயில் செய்வோம், பள்ளித்தலம் அனைத்தும் கோயில் செய்வோம், எங்கள் பாரத தேசம் என்று தோள் கொட்டுவோம், எங்கள் பாரத தேசம் என்று தோள் கொட்டுவோம். ஆயுதம் செய்வோம், ஆயுதம் செய்வோம், கொல்லர் ஆயுதம் செய்வோம், வளர்ப்போம் கொல்லரூலை வளர்ப்போம். பனிமலையில் மீதுலாவோம், பனி மேலே கடல் முழுதும் பல்விடுவோம், பள்ளித்தனம் அனைத்தும் கோயில் செய்வோம், எங்கள் பாரத தேசம் என்று தோள் கொட்டுவோம், பாரத தேசம் என்று தோள் கொட்டுவோம்னு சூப்பராக வச்சாங்க. அப்புறம் வந்து எல்லா இடத்துலையும் சேர்த்து வந்தே மாதரம் வந்து விரட்டப்பா இப்போ ஜாலியாக நமக்கு வந்து சுட்ட உடனே பயில சொல்லுவாங்க, நாலு பேரும் நம்ம சேர்ந்துருந்து நம்மளை சுட்டுருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த கோபாலகிருஷ்ண கோகலே பாரு எழுச்சி உண்டாக்குனாங்க. பைராமண்டிய கட்டபொம்மன் எல்லோரும் ஒரு கேள்விப்பட்டு கோவம் வந்துட்டு அப்புறம் வந்து நம்ம வந்து இப்படி சுட்டு தள்ளுதானே என்ன செய்ய அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த அரபிக்கடலோரம் ஒரு அழகை கண்டேனே, கன்னி பெண்கள் ஆடை கழுத்த நீதான் கண்டேனே, ஹம்மா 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 பைலி பைலி இனப்பட்டு சரிய சிறிய சரிய மீதான் கண்டேனே, ஹம்மா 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 அப்படின்னா பாம்பேல அரபிக் இருக்கு, அங்கே போய் கவேஷாங்கன்னா சும்மா நாலு பேர் சேர்ந்துருந்தா வந்து சுட்டு தள்ளுவாங்க. அதனால் அவங்க என்ன செய்வாங்கன்னா, நான் அரபிக்கடலில் வந்து இப்போ சாமி எடுக்கும் அப்படின்னு சொல்லி கும்பிட்டோம்னா வந்து சாமிக்கு எல்லோரும் பயப்படுவாங்க. எதுவும் சாமியை கும்பிடுற பக்தனை வந்து யாரும் கொல்ல மாட்டாங்க. அதனால் நாலு பேர் இருந்து நம்ம வந்து சாமி எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அரபிக்கடலில் வந்து ஓரத்தில் இருந்து கோபாலகிருஷ்ண கோகலே அவங்க தலைமையில் வந்து விநாயகர் எடுத்தாங்க. அதனால தான் கண் கண்ண பத்தையே நமோ நமக, சித்தி விநாயக நமோ நமக, அக்ஷ விநாயக நமோ நமக, கணபதி பாபா மோரையா, ஓம் கண் கண்ண பத்தையே நமோ நமக, ஓ சிஷ்டி விநாயக சித்தி விநாயக நமோ நமக, விநாயக நமோ நமக, கணபதி பாபா மோரையா, கணபதி பாப்பா மோரையா, மங்களமூர்த்தி மோரையா, பிடிச்சா படிச்சு நௌக்கரி அப்படின்னு அடுத்த வருஷம் வாரோம் அப்படின்னு சொல்லுவாங்க. கணபதியெலாம் பார்க்க கொடுத்து வைக்கணும், சூப்பரு. பாம்பேயில் முப்பது வருஷமாக கணபதி பார்க்க கொடுத்து வச்சுருக்கு. இந்த ச இந்த வருஷமாக கணபதி பார்க்க ஷூட்டிங் எடுக்கணும், சூப்பராக இருக்கும். உலகத்தில் யாரும் எப்படி கொண்டாட மாட்டாங்க. அது போல் கொண்டாடி அப்போ கொண்டாடினாங்க பிரிட்டிஷர்ஸ் வந்து. சரி சாமியை கும்பிடுதான்னு விட்டாங்களா, அவனோட வச்சு செஞ்சுட்டாங்க நம்ம தமிழ்நாடு நம்ம இந்திய நாட்டு மக்கள் எல்லாம் கோபாலகிருஷ்ணன் கீழே காந்திஜி நேரு எல்லாம் சேர்ந்து அவன் பாட்டில் க அவனை ஏமாற்றணும், நம்மளாம் ஏமாற்றி நம்ம சொத்தை பிடுங்கினாம்ல அவனை ஏமாற்றுறோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் போய் மீட்டிங் போட்டு எப்படி அவனை விரட்டி அடிக்கணும், நம்ம கொண்டு வந்த பிடாரி ஊர் பிடாரி இதுன்ட்டு நம்ம இடத்துல வந்து நம்மளே ஆட்டையை போடுதான் அப்படின்னு சொல்லிட்டு அவனை விரட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் ஒரு மீட்டிங் போட்டு வச்சாங்க. அதை தான் கணபதி கொண்டாடுறது. அப்புறம் வச்சு ஒவ்வொரு இடமா அப்படியே வச்சு அன்பாலையும் பாசத்தால் அகிம்சையாலையும் காந்திஜி ஒரு வாட்டி ட்ரெயினில் போகல அவர் ஆஃப்ரிக்காவில் வந்து அடிமையை வந்து விரட்ட போனார். கொத்தடிமையாக இருந்தாங்க அங்கே, கருப்பர்கள் சொல்லுவாங்க. ட்ரெயினில் போய்கிட்டு இருக்கல பிரிட்டிஷார் இருக்கா, அவர் வெள்ளையாக இருப்பார் ரொம்ப, காந்தி சுமாராக இருப்பார். அவரும் வெள்ளை தான் பிராமின். அவர் வந்து நாங்கள் இருக்க டப்பாவில் நீ எப்படி நீ ப பயிர்ப்பேன்னு தள்ளி விட்டார். இப்போ நினச்சார், என்னைய நீ என் ஊருக்கு என் நாட்டுக்கு வந்து என்னைய நீ தள்ளுதல்ல, குஜராத்துக்காரர் என்னைய தள்ளுதலை, ஒன்றா பாரு, ஒன்றை நான் விரட்டாம விட மாட்டேன் சபதம் எடுத்தார். அன்னைக்கு தான் காந்திஜி. அவனுக்கு காந்திஜி வந்து இந்திய நாட்டில் எல்லாருக்கும் சட்டை இருக்கணும். ஒரு பையன் சட்டை இல்லாமல் இருந்தான். இன்றைக்கி ஒரு பையன் சட்டை இல்லாமல் இருக்கணும்னா நானும் சட்டை போட மாட்டேன், எல்லாருக்கும் சட்டை இருக்கும், அன்றைக்கி தான் நான் சட்டை போடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து சபதம் எடுத்தார் எடுத்தார். அப்போ வந்து சாட்டை ராட்டை எடுத்தார். சாட்டை எடுக்கலை, அவர் அஹிம்சை எடுத்தார். நம்ம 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 நாட்டுக்கு பருத்தி ஆடை தயார் பண்ணது தான். இப்போ கதர் கிராஃப்ட்டு, கதர் வேஷ்டி அதெல்லாம் கட்டுறாங்க. காந்தியை நினைவுபடுத்துகிறாப்புல. அவர் வந்து கோட்சேன்னு ஒருத்தன் சுட்டுட்டான் நாசமாக போக உள்ளே இருக்க எதிரியை வச்சுட்டா. அவர் வந்து ரொம்ப பாடுபட்டாங்க காந்திஜி, நேரு மாமா. குழந்தைகள் ரொம்ப பிடிக்கும், ரோஜா ரொம்ப பிடிக்கும். எல்லோரும் சேர்ந்து நம்ம வந்து வெளிநாட்டுக்காரனை வந்து நம்ம விரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவனை வந்து எப்படியோ விரட்டியே தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் சேர்ந்து வந்து முயற்சி பண்ணி வந்து பிரிட்டிஷ்காரன் சொன்னால் இனிமேல் எல்லா மக்களும் சேர்ந்து நம்மளை அடிச்சிருவான், ஈஸ்ட்டு வெஸ்ட்டு நார்த் சைடு. நம்ம லண்டன்லேருந்து வந்தோம். அப்போ அவன் அப்போ லண்டன்லேருந்து வரையில் தான் நிறையா கல்லெல்லாம் வச்சக்கூடாது. விக்டோரியா டெர்மினல்னு இருக்குது, மும்பையிலேருந்து வந்த இடம். அங்கே வந்து எல்லா இடத்துலையும் நிறைய மியூசியம்லாம் வச்சுருக்காங்க. பிரின்ஸ் வேல்ஸு, விக்டோரியா மகாராணி மியூசியம் சூப்பராக இருக்கும். பாம்பேயில் நான் வந்து டீச்சருக்கு டீச்சர், அதனால் ஆசிரியர் பயிற்சி பள்ளியில் வேலை பார்த்ததுனால எல்லா இடத்துலையும் லெசன் அப்சர்வ் பண்ண போவேன். எங்களுக்கு வந்து பிக்னிக் கூப்பிட்டு போவாங்க காலேஜ்லேருந்து ஃப்ரீயாக டீச்சர்ஸ்க்கு. ரொம்ப சூப்பராக இருக்குது எல்லா இடமும் பார்த்தாச்சு. அது வந்து ரொம்ப கண்ணுக்குள்ளே நிற்கும், மாறாதது. கொடுத்து வச்சவ நான் அந்த பாம்பேயில் எல்லா இடத்தையும் பார்த்தேன். அதுக்கப்புறம் இங்கேயே நிறைய இடத்துல வேலை பார்த்துருக்கேன். அது எங்கள் மொழி தெரியாமல் ஒரு வருஷம் ஒரு காலேஜ்.
நேவியில் கூட வேலை பார்த்தேன், நேவி காலேஜில். அதனால் ஒரு இடமா வந்து எல்லா லாங்குவேஜும் கற்றுக்கிட்டு இப்போ உலகுக்கே டீச் பண்ணுதேன். சந்தோஷமாக இருக்குது. தமிழ் வந்து மதர் டங், தமிழ் மணி தமிழ்நாட்டில் இருக்கையில் தமிழ்நாட்டிலே படித்தேன், ஒன்றும் தெரியும் தமிழை தவிர ஒன்றும் தெரியாது. English eleventh twelfth English medium, B Ed M Ed வந்து எம்எஸ்சி மேக்ஸு சேரடாக்கில் படித்தேன், பிஎஸ்சி எம்எஸ்சி பெரிய குளத்தில் படித்தேன், பிஎடு தூத்துக்குடி அண்ணமாலில் படித்தேன், எம்எடு வந்து கரஸில் படித்தேன், எம்ஃபில் வந்து அங்கே போய் வேலை பார்த்துட்டே படித்தேன். முப்பது வருஷம் இப்போ காலேஜ் இங்கிலீஷ் ஹிந்தி ஒன்றும் தெரியாது, இவ்வளோ கஷ்டப்பட்டு உருது கூட தெரியும், உருது ஹிந்தியும் சேம், அதனால் யூஸ் பண்ணது கிடையாது. சந்தோஷமாக இருக்கும் உலகுக்கே டீச் பண்ணது. நூறு டீச்சர்ஸ்க்கு தான் டீச் பண்ணேன். ஜெயலலிதாம்மா எப்படி மைக்கை பிடிச்சி பேசுவாங்க அதே போல் நூறு டீச்சர். இப்போ ஒரு சேனலில் மூவாயிரம் சப்ஸ்கிரைபர், ஒரு சேனலில் நான் ஐநூறு, ஒரு இதில் நூறு, ஒரு இதில் நான் அறுபது, நூறு அப்படின்னு நான் நூறு. சந்தோஷமாக இருக்குது. உலகத்துக்கு நான் சொல்லிடுறேன், இந்த நாலு மொழியில் சொல்கிறேன்னு சந்தோஷமாக உலகுக்கே டீச் பண்ணேன், ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். முன்னால் நூறு பேருக்கு தான் டீச் பண்ணுவேன், மைக்கு பிடிச்சி. இப்போ எல்லா உலகுக்கே டீச் பண்ண ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்குது. அதெல்லாம் ஒரு சந்தோஷம். நம்ம லலிதாம்மாட்ட இருக்க மூளையை கொடுக்காது. அதுக்கு தான் பத்து நாளைக்கு முன்னால் ஆக்சிடெண்ட்டில் மண்டையில் அரை லிட்டர் ரத்தம் வந்துச்சு. சாகலைன்னா நீ வந்து என் மூளையை வந்து உலகுக்கு கொடுக்க வரைக்கும் நாங்கள் கடவுளை வந்து என்னை நாராயணர் வந்து நாராயணர் வந்து நான் கூப்பிடுதான் நாராயணர் காப்பாற்றிட்டார். உலகுக்கு நல்ல காரியம் செய்கிறேன், நாலு மொழியில் உலகத்துக்கு டீச் பண்ணதுனால என்னை வந்து சாகடிக்காது சாமி. நல்ல காரியங்கள் நிறைய செய்ய வேண்டியிருக்கு. அதுக்கப்புறம் தான் என்னை காப்பாற்ற கடவுள் கூப்பிடாரு. உயிர் போயிட்டு வந்துட்டு மண்டையில் ரத்தம் வந்து அரை லிட்டர் ரத்தம் போய்ட்டு அப்புறம் நான் மண்டையில் துணி வச்சு கட்டி கடவுளை என்னை காப்பாற்றினேன். நல்ல காரியங்களை வந்து கடவுள் சோதிப்பார், கைவிட மாட்டார். கடவுள் இருக்க போய் உயிரோடு இருக்க யாருமே என்னை காப்பாற்ற கடவுள் மனுஷன் வந்து நிறைய பேர் காப்பாற்றினாங்க. நன்றி சொல்கிறேன். அதுக்காக வந்து ரொம்ப நன்றி. கடவுளை தவிர யாராலையும் நம்மளை யாராலையும் காப்பாற்ற முடியாது. கடவுளை தான் எல்லா செயலுக்கும் காரணம். அதுக்கப்புறம் நம்ம இந்தியா நாட்டில் வந்து கா எல்லோரும் வந்தாங்க வச்சாங்க. அவ்வளோத்தையும் விரட்டி விட எவ்வளோ கஷ்டம். ஈஸ்ட்டு வெஸ்ட்டு நார்த்து எல்லோரும் சேர்ந்து விரட்டி விட்டாங்க. அப்புறம் வந்து சிவாஜி மகாராஜ் வந்து ஒரு கூட்டு வச்சுட்டு அவர் பிடிக்க முடியாது. அவரும் கத்தி வச்சுட்டு வாரியா நீ துப்பாக்கி வச்சு வச்சேன்னா நான் வாளை வச்சு இருப்பேன் அப்படின்னு நேவிலையும் துப்பாக்கி வச்சு நான் உங்களோட சண்டை வராரியான்னு சர்தார் இப்படியே ஒவ்வொருத்தர் வந்து கடைசியில் சுதந்திரம் கிடச்சிது. அவன் மற பிரிட்டிஷ்காரன் பார்த்தா இனிமேல் தாக்கு பிடிக்காது, வந்தே மாதரம் வந்தே மாதரம்னு சொன்னாங்க. அதனால் வந்தே மாதரம் என்னது அப்படிங்கிறாங்க. நான் பாரதம் எங்கள் பாணியில் தாயே வணங்குவோன்னு சொல்லுவேன் அப்படின்னு சொன்னாங்க. கடைசி எழுதி கொடுக்கையில சரி இனிமேல் காடு எல்லோரும் சேர்ந்து எங்களை அடிக்க வரீங்க, நாங்கள் உங்களுக்கு நல்ல பொண்ணு பொருள் எல்லாம் இருக்குன்னு வந்தேன். சரி நானுமா வரலன்னா உங்கள் நாட்டை நீனே வச்சுக்கோ. அவ்வளோ பேர் ஒரு ஆள் வந்து அடிக்க வந்த பிறகு ஈஸ்ட்டு வெஸ்ட்டு அது பாரதியார் பாரதி உங்கள் கவிதையெல்லாம் அவ்வளோ பேர் கூடி இனிமேல் இனிமேலே என்னால் தாக்கு பிடிக்க முடியாது. மருது பாண்டி வீரபாண்டி எல்லோரும் இருந்தாங்க தேவமாரில். எல்லோரும் சேர்ந்து என்ன அடிக்க அப்பா நாங்கள் செத்துறோம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் உங்கள் படை பெரிய படையாக இருக்கும், எங்கள் படை ஒரு படை அப்படின்னு சொல்லிட்டு ஓடிட்டாங்க.
இப்போ கடைசியில் உங்கள் நாட்டை நீங்களே வச்சுக்கோங்க. நைன்டீன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தேழு ஆகஸ்ட் பதினஞ்சில் வந்து சரி வச்சுக்கோங்க உங்கள் நாடுன்னு ஒரு வீடு இருக்கையில் எப்படி ஐயாயிரம் அட்வான்ஸ் கொடுப்போம், அதே போல் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் நம்ம ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் போய் டாக்குமெண்ட்லாம் முடித்தோம்ல, அதே போல் நம்ம படித்த நேரு மாமா காந்தி அவங்களுக்கு இங்கிலீஷ் தெரியாதனால அவங்கெல்லாம் சேர்ந்து சரி டாக்குமெண்ட்லேருந்து கையெழுத்து போட்டு கான்ஸ்டியூஷன் வந்து முடித்தாங்க. முதல்ல ஓரலாக சொன்னாங்க, அட்வான்ஸ் கொடுத்தாங்க. Nineteen forty seven August fifteen Jan twenty சிக்ஸில் தான் அந்த கான்ஸ்டியூஷன் எல்லாம் இங்கிலீஷ் மூலம் டாக்குமெண்ட் மூலம் எல்லாம் அரங்கேறிச்சு, ரெஜிஸ்டர் எல்லாம் பண்ணாங்க. அன்றைய நாள் தான் நம்ம ஜான் டுவெண்ட்டி சிக்ஸ் அன்றைக்கி வரைக்கும் கொண்டாடுதோம். அந்த Jan twenty six nineteen fifty பற்றி எல்லாம் சொல்லிட்டாங்க. ஆனால் மூணு வருஷம் கழிச்சு தான் எல்லாம் எழுதி எழுதி கொடுத்து ஓடுனது சட்டப்படி கான்ஸ்டியூஷன் படி. அது எல்லாருக்கும் தெரியணும் கண்டிப்பாக. இந்திய நாட்டில் பிறந்த ஒவ்வொருத்தருக்கும் எதுக்கு கொண்டாடுது, யாரும் கொண்டாடு. January, February, March, April, May, June, July, August, September, October, டிசம்பரில் வந்து ஒவ்வொரு மாதத்தில் ஒவ்வொரு ஃபங்க்ஷன் கொண்டாடுது. அதில் வந்து முக்கியமாக ஜான் டுவெண்ட்டி சிக்ஸ் இந்த நாள் எல்லாருக்கும் தெரியணும். என்ன காரணத்துக்கு சுதந்திரம்னா என்ன, குடியரசு என்ன, முக்கியமாக டீச்சர்ஸ்க்கு தெரியணும். எதுக்கு கொண்டாடுது, வைக்கணும். கொடி ஏற்றி சாக்லேட் கொடுத்து எல்லாம் வச்சு நம்ம மரியாதை கொடுக்கணும். கொடி வந்து இந்த சாஃப்ரான் கலர் சொல்லுவாங்க, இது ஆரஞ்சு கலரில் சாஃப்ரான், ஆரஞ்சு கலர்னால் ராமர் கலர், சாஃப்ரான் கலர்னால் நம்ம உயிரை கொடுக்க எப்பொழுதும் ரத்தத்தை கொடுக்க. எப்படி ஜான்சி ராணி அவங்களையும் போரில் கொன்னாங்க, அப்புறம் வந்து இந்த வீரபாண்டிய கட்டபொம்மனை கொன்னாங்க, அப்புறம் இந்த தூக்கில் போட்டாங்க, அப்புறம் செக்கிலுக்கு வச்சாங்க சம, அப்புறம் இந்த திருப்பூர் குமரன் வாஞ்சினவங்களாம் ரத்தத்தை சிந்த வச்சாங்க, அடித்து கொன்னாங்க. அதனால் நம்முடைய உயிர் அது வந்து சின்னதாக தான் போலீஸ் ஸ்டேஷனுக்கு அடிச்சிருக்காங்க. நம்ம ஸ்டேஷனில் is to give அது saffron colour ever ready to give a blood to nation. இன்றைக்கி நம்ம தேசத்துக்கு உயிரை கொடுக்க தயாராக இருக்கணும், மூளையாவது கொடுக்கணும், உயிரை கொடுக்கலனா என்னை போல் மூளையை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்காக இந்த ச சிவப்பு கலர் வச்சுருக்காங்க. ஏன் மூளையும் தான் அந்த பைக்கில் அடிச்சுட்டு போயிட்டா ரத்தம் போயிட்டு. பச்சை கலர் வந்து க்ரீன் அக்ரிகல்ச்சர், பசுமையாக இருந்தால் பசுமை பசுமை இல்லை காஞ்சி போச்சுடா, காஞ்சி போனால் பசுமையாக இருந்தால் தான் சாப்பிட முடியும். க்ரீன் கலர் இருந்தால் தான் ஃபோட்டோசிந்தசிஸ் நடக்கணும், ஒளிச்சேர்க்கை நடைபெறும். அது இல்லைன்னா சாப்பாடு கிடைக்காது. பச்சை பசேல்னு இருந்தால் தான் செழிப்பு இருக்கும், சாப்பிட முடியும் இருக்கும் சாப்பாடு. அதனால தான் பச்சை பசேலாக இருக்கணும், நம்ம வறுமையை போக்க அப்படின்னு சொல்லுவாங்க. வெள்ளைன்னா சுத்தமான இருதயம், அது ஒயிட்டுனா பியூரிட்டின்னு சொல்லுவாங்க, சுத்தம் இதே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அசோக சக்கரம் முழு நம்ம ஃபஸ்ட்டு வந்து இருபத்தெட்டு இருந்து இப்போ எல்லாம் பிரிட்டிஷர்ஸ் மாதிரிலாம் ஆண்டாங்க. அப்புறம் எல்லாம் சேர்ந்து விரட்டி விட்டா வந்தே மாதிரி மாநிலத்தை வழங்குன்னு சொல்லி அப்புறம் எல்லாத்தையும் கொடுத்துட்டாங்க. கொடுத்துட்டு இப்படியே வரையில் இந்தியா பார்டரில் வந்து முஸ்லீம்காரங்க இந்துக்காரங்க எல்லாம் வச்சு காமிச்சு சந்தோஷப்பட்டார் மொரார்ஜி தேசாய்.
இருந்தாங்க. ஃபஸ்ட்டு வந்து இந்திரா காந்தி இருந்தாங்க. இந்திரா காந்தி பஞ்சாப் போனாங்க. பஞ்சாப் தீவிரவாதி அடக்கையில் அவங்க அங்கே வேலை வைக்கையில் பஞ்சாப்காரனை வச்சு அவங்க துண்டி விட்டு அவனை சுட்டு கொன்னுட்டாங்க. பாவம் இந்திரா காந்தி முதல்வராக இருந்தார். அப்புறம் நேரு மாமா வந்து இருந்தாங்க. நேருக்கு அப்புறம் இந்திரா அவங்க மகா பாவம் சஞ்சய் காந்தி, ராஜீவ் சஞ்சய் காந்தி ஃப்ளைட்டில் இறந்துட்டாங்க. ராஜீவ்காந்தி ஸ்லோனுக்காக போனாங்க. ஸ்லோன் தமிழர்கள் பிரச்சனை தீர்க்கையில் அங்கே வந்து நளினி ஒருத்தி அவளும் செத்தான் கொன்னுட்டா பாதத்தை. இப்போ அவங்க பிள்ளைகள் இருக்காங்க, ராகுல் பிரியங்கா இத்தாலிக்காரங்களை லவ் பண்ணி பாவம் தான். காங்கிரஸ் அப்படியே வந்தது, அப்படியே போயிட்டு பிறகு அதுக்கப்புறம் அந்த காங்கிரஸ் அப்புறம் மொரார்ஜி தேசாய் அவங்க இருந்தாங்க. அப்புறம் வந்து அப்புறம் காங்கிரஸ் இருந்து அப்புறம் பிஜேபி இருக்குது. இப்போ மோடி அவர்கள் இருக்காங்க. அப்படி இப்போ தமிழ்நாடு எல்லாம் ஒவ்வொரு ஸ்டேட்டும் முப்பது ஸ்டேட்டாக பிரிஞ்சுட்டு இருந்து அசோக சக்கரம் அசோக சக்கரோடைய மகிமை வந்து எல்லாம் மொத்தம் சேர்ந்து சுற்றணும். அப்போ தான் ஒவ்வொரு இதில் இருந்தாலும் ஃபஸ்ட்டு முதல்ல இருபத்தெட்டு வந்து இப்போ முப்பத்தொன்று ஆகிட்டு இந்த அஸ்ஸாம், மேகாலயா, மணிப்பூர் அதெல்லாம் வந்து கவர்னர் ஆட்சியிலேருந்து இப்போ தான் வந்து இப்போ ஒவ்வொரு ஸ்டேட் இருக்குது. ஒவ்வொரு முப்பது ஸ்டேட்லேயும் முப்பது இருக்குது. அதில் முப்பது லாங்குவேஜ் இருக்குது. அது வந்து ஒவ்வொருத்தவங்க த கண்ட்ரோல் பண்ண முடியாதுன்ட்டு இப்போ பிரைம் மினிஸ்டர், சீஃப் மினிஸ்டர் போய்ட்டு பிரைம் மினிஸ்டர் மோடி இருக்காங்க. அப்புறம் நம்ம வந்து தமிழ்நாட்டில் வந்து ஃபஸ்ட்டு வந்து காங்கிரஸ் இருந்து அதுக்கப்புறம் வந்து பெரியார் இருந்தாங்க, அண்ணா இருந்தாங்க. அவங்க கம்யூனிஸ்ட்டுன்னா கடவுளை நம்ப மாட்டாங்க, பொழப்ப தான் நம்புவாங்க. பெரியார், அண்ணா, அப்புறம் ஏடிஎம்கே, டிஎம்கே, அறிஞர் அண்ணா, ஏடிஎம்கேன்னா அண்ணா அறிஞர் அண்ணா கலவையா, அப்புறம் ஏடிஎம்கே அனைத்து இந்திய அணியா அண்ணா, அதில் அப்படியே பிரிஞ்சுட்டு டிஎஸ்டா ஏடிஎம்கே இருந்து ஜெயலலிதா பத்தாவது வரைக்கும் முடித்தாங்க. நல்லா பிள்ளைகளுக்கு கணினி கொடுத்தாங்க. அப்புறம் பாலூட்டும் அன்னையருக்கு ரூம் கொடுத்தாங்க, பிள்ளை கொடுத்தாங்க, கம்ப்யூட்டர் கொடுத்தாங்க, சைக்கிள் கொடுத்தாங்க, சத்துணவு இதெல்லாம் நல்லா கொடுத்தாங்க முதல்ல இருந்தாங்க. அப்புறம் வந்து அதில் வந்து நம்ம முதல்ல காமராஜர் இருந்தார். அவங்களும் காமராஜரை பற்றி சொல்லணுன்னா வந்து ஒரு தடவை வெளியே போகயில ஒரு பையன் ட்ரெஸ்ஸு போடாமல் இருந்தால், ஏன்பா நீ ஸ்கூலுக்கு போகல, மாடு மாடு மேய்க்க, நான் சாப்பாடு இல்லை, அப்படி போய் சட்டை இல்லை. அதெல்லாம் வந்து காமராஜர் முதல்வர் இருக்கையில் அவர் அவரை வந்து அரிசியை மேம்படுத்தி வந்து சத்துணவு கொடுத்தாங்க, சட்டை கொடுத்தாங்க. காந்திஜி அப்படி தான் சட்டை இல்லாமல் என்றைக்கு இந்திய மக்கள் எல்லோரும் சட்டை கிடைக்கும், நான் சட்டை போடாமல் இருந்தால் சட்டை போடாமல் இருந்தால் காந்திஜி தெரியும் உங்களுக்கு. அப்புறம் காமராஜர்கிட்ட எத்தனை மினிஸ்டராக இருக்காங்க. அப்புறம் காரு பங்களா எல்லாம் வாங்கினாங்க. ஆனால் காமராஜர் மட்டும் அவர் வந்து கடைசி வரைக்கும் வாடகை வீட்டிலே இருந்தாங்க. ராஜா வந்து ஒரு பையன் சட்டை போடாமல் கேட்டால், இப்போ சட்டை வேணும் சாப்பாடு வேணும், அப்போ தான் பிள்ளைகள் படிக்க முடியும்ன்ட்டு தான் சத்துணவெல்லாம் கொண்டு வந்தாங்க. சாப்பாடு சத்துணவெல்லாம் கொண்டு வந்தாங்க. அப்புறம் பிள்ளைகளுக்கு அந்த சாப்பாடு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. வந்து எல்லா காரியங்களும் கொண்டாங்க. அதுதான் நாடாரில் வந்து ரொம்ப பெருமையாக சொல்லுவாங்க. நாடாரே நாடாரே நாட்டையாள பிறந்தாரே ஹே ஹே நாடாரே நாடாரே நாட்டையாள பிறந்தாரே, மலர்களின் நடுவினில் ஒரு ரோஜா மக்களின் மத்தியிலே காமராஜா சிவகாமி பெற்றெடுத்தலங்க. அதுபோல் செல்லின் நாடார்கள் சீரும் சிங்கமே, அவர் சீறிக்கிட்டே இருந்தார். சிங்கமே செந்தில் நாடார் தங்கமே சீரும் சிங்கமே செந்தில் நாடார் தங்கமே காண கண்கோடி வேண்டும் ஐயா, புகழை எழுத எழுத்தைதும் போதாதையா. சூப்பர் பாட்டு. சிங்கமே நம்ம பாட்டை நம்மளே கேட்டு சா ஜாலியாக இருக்குது, என்ஜாயாக இருக்குது. சீரும் சிங்கமே செந்தில் நாடார் தங்கமே காண கண்கோடி வேண்டும் ஐயா, புகழை எழுத எழுத்தென்னும் போதாது. என்ன அழகாக பிடிச்சிரும். சூப்பரு. கெட்ராஜா அப்படின்னு ஒரு பையன் தான். நான் காமராஜர் போகிற ஏழு பேர் இருக்க பூரா டேக்ஸு நமக்கு வந்து பதினஞ்சு சதவீதம் மோடி அவர்களுக்கு டேக்ஸு, பத்து சதவீதம் நமக்கு எங்கே டேக்ஸ் போகுதுன்னா முகேஷ் ஸ்டாலின் அவர்களுக்கு போகுது. இப்போ இருக்காங்க அங்கே டிஎம்கேல அது மொத்தம் இருபத்தஞ்சி சதவீதம். ஆனால் அமெரிக்காவில் நூற்றுக்கு ஐம்பது சதவீதம். நூறுரூவான்னு ஐம்பது ரூபா கவர்மெண்ட்டு கொடுக்கும். அதை வச்சு தான் எல்லாத்தையும் கே ரோடு கீடு போட்டு எல்லாம் பண்ணுறாங்க. அப்புறம் ஜெர்மனில் ஐம்பதுக்கு நூற்றுக்கு நாற்பது ரூபா. ஆனால் பரவாயில்ல, இந்திய நாட்டில் அவ்வளோதான் தான் குறை. வெளிநாட்டில் அதுக்கு தான் ஒரு இட்லி இரநூறுவா, சேவ் பண்ண மூவாயிரரூவா ஜெர்மனில். அதெல்லாம் ப மகனை ஜெர்மனில் அனுப்பியிருக்கேன், அதனால் தெரியும். அதெல்லாம் கஷ்டம் வெளிநாடுன்னு சும்மா சொல்லுது. அது உழைச்சி உழைச்சி பாதி அங்கே தான் போடணும். அமெரிக்கா, ரஷ்யா, ஜெர்மனின்னு சொல்லுதோம். அங்கெல்லாம் வெளிநாட்டு போனோம்னா உழைச்சி பாதி ரூபா அங்கே தான் போடணும். அதை ஹையாக ஸ்டாண்டர்டாக இருக்கும். ரோடெல்லாம் அப்படி நீட்டாக இருக்கும். தூசியெல்லாம் இருக்கும். தொண்டை கட்டி சளி பிடிச்சிரும். மாசி பனி மச்சியை தொலைக்கும், தை பனி தரையை தொலைக்கும், தொண்டையை தொலைக்கும் தை பனி. அப்போ தொண்டையை அடைக்கும். அதனால் அப்புறம் வந்து கடைசியில் கேட்பான் பிரிட்டிஷ், வந்தே மாதரம் பதினஞ்சு ரூபா வந்தே மாதரம் மானியத்தை வணங்குவோம் சொல்லுவாங்க. அப்புறம் எல்லோரும் சேர்ந்து சந்தோஷப்பட்டாங்க. வந்து நைன்டீன் ஃபிஃப்டி ஜான் டுவெண்ட்டி சிக்ஸில் தான் எல்லாத்தையும் எழுதி கொடுத்து கான்ஸ்டியூ இப்போ அப்படியே வரிசையாக வந்துக்கிட்டே இருக்க, ஒருத்தர் மாற்றி ஒருத்தர். நாங்கள் ஒரு இப்போ ஒரு ஸ்டேட்டை பிரித்து கல்வி அமைச்சர், பண அமைச்சர், எஜுகேஷன் அமைச்சர், அந்த அமைச்சர் இந்த அமைச்சர் தனித்தனியாக பிரித்து அவங்கவுங்க அவங்கவுங்க தொழிலை பாருங்கள். பயண அமைச்சர், அப்புறம் கல்வி அமைச்சர், ஒன்று ஒன்றுக்கும் ஒவ்வொரு தொகுதியை ஒதுக்கி பார்லிமெண்ட்டில் நம்ம டெல்லி கவர்மெண்ட் வந்து மோடி இப்போ வச்சுருக்காங்க. பாரதிய ஜனதா இங்கே வந்து தமிழ்நாடு, மற்ற ஹிந்தி இந்தியன் எனக்கு தெரியல, மகாராஷ்டிராவில் இருக்கிறனால தெரியல. பேப்பர் பார்த்தாரு, ஒவ்வொரு ஸ்டேட்டில் ஒருத்தர் இருக்காங்க. இப்போ ஸ்டேட்டாக பிரிஞ்சுட்டு தமிழ்நாட்டில் ஃபஸ்ட்டு சீஃப் மினிஸ்டர் காமராஜர் இருந்தார். அப்புறம் அதுக்கப்புறம் வந்து காமராஜுக்கு அப்புறம் இந்த இந்த ஏடிஎம்கே வந்தது. நம்ம அதாவது நம்ம ஜ கேரளாக்காரங்க எம்ஜி ராமச்சந்திரன் அவங்க இருக்கையில் நல்லா ஆண்டாங்க. அவங்களும் தான் சோமலாமல் இருக்கையிலேயே அவர் வெற்றி பெற்றார். அப்புறம் ஜெயலலிதா அம்மாவுக்கு கணினி கொடுத்துருக்கு, மடிக்கணினி கொடுத்து அப்புறம் சைக்கிள் கொடுத்துருக்காங்க. அவங்க வந்து சத்துணவெல்லாம் கொடுக்காங்க. பிள்ளைங்களுக்கு நகை நகை ரெண்டு கிராம் அளவு நல்ல நல்ல திட்டங்களை கொண்டு வந்தாங்க. அப்புறம் உள்ளே இருந்து சசிகலாவே வச்சுட்டா. வெளிநாட்டுக்காரனை திருப்ப அனுப்புனா இப்போ உள்ளே இருக்கானே உள்ளாச்சே என்ன செய்ய முடியும் கொண்டா அது எல்லாருக்கும் தெரியும். அப்புறம் வந்து பிரிஞ்சு போச்சு. எடப்பாடி பன்னீர் ஏடிஎம் போச்சு. இப்போ டிஎம்கே கைப்பற்றி அப்புறம் டிஎம்கே இப்போ கே ஸ்டாலின் அவர்கள் இருக்காங்க. அப்புறம் வந்து கனிமொழி அவங்களுக்கெல்லாம் என்னுடைய நாலு சேனல் மூலம் Vanaja Ganesan gap Selvathibagar gap Jeyabalan Vanaja gap Ganesan, அப்புறம் Vanaja gap creative gap education, Vanaja gap Alice Vanarani gap Vanarani channel மூலம் நன்றி கலந்த இனிய இனிய குடியரசு தின நல்வாழ்த்துக்கள் எல்லா யூடியூப் ஃபேக்கல்ட்டி மெம்பருக்கும் திறமையை வெளிக்காட்டுக்கு என்னுடைய பற்றி இந்திய நாட்டை பற்றி சொன்னதுக்கு நன்றி. தமிழ் தமிழ் மொழியில் தாய்மொழியில் அப்புறம் என்னுடைய சப்ஸ்கிரைபர்.